பயணியர் நிழற்குடை இடத்திற்கு பட்டாவும் கட்டுமான பணிக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் மானியமும் வழங்கி முறைகேடு புகாரில் சிக்கியுள்ளது விளம்பர திமுக அரசு. பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலுவின் சொந்த மாவட்டத்தில் அரங்கேறிய இந்த சம்பவத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அலட்சிய போக்கில் அரசு அதிகாரிகள், கண்டு கொள்ளாத காவல்துறை, செவி கொடுக்காத சட்டமன்ற உறுப்பினர், அக்கறை காட்டாத பொதுப்பணித்துறை அமைச்சர், மௌனம் காக்கும் மாவட்ட ஆட்சியர் என அதிகார வர்க்கத்தினரை கேள்வி வளையத்திற்குள் கொண்டுவரும் வகையில் ஒரு முறைகேடு சம்பவம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரங்கேறியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மஷார் கிராமத்தில் 40 ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த பொதுமக்கள் நிழற்குடை இடிந்து விடும் நிலையில் இருந்ததால் அதனை புதுப்பித்து தருமாறு கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணனிடம் மஷார் கிராம மக்கள் மனு கொடுத்தனர். இந்த நிலையில் அந்த பயணியர் நிழற்குடை இரவோடு இரவாக மர்ம நபர்களால் இடிக்கப்பட்டது. அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் நிழற்குடையை இடித்த மர்ம நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடலாடி காவல்துறையில் புகார் அளித்தனர். ஆனால் காவல்துறையினர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இடிக்கப்பட்ட நிழற்குடை இருந்த இடத்தில் தனிநபர் ஒருவர் புதிதாக கடைகளுடன் கொண்ட கட்டிடம் கட்டத் தொடங்கியுள்ளார். அவரிடம் விசாரித்த போது இந்த இடம் தன்னுடையது என்றும் இதற்கு பட்டா வாங்கி உள்ளதாகவும் கூறியுள்ளார். அந்த நபரின் பதிலால் குழப்பத்திற்கு ஆளான ஊர் மக்களுக்கு பழனியர் நிழற்குடை இருந்த இடத்திற்கு பட்டா கொடுத்த அதிகாரிகள் யார், இதற்கு எப்படி பட்டா கொடுக்க முடியும் என்ற கேள்விகள் எழுந்தன. இதே கேள்விகளுடன் தங்கள் தொகுதி திமுக எம்எல்ஏ சரவணனிடம் மனு கொடுத்தனர். ஆனால் மக்களின் பிரதிநிதியான சரவணன் தங்களுக்கு எந்தவித தீர்வையும் வழங்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் கிராம மக்கள்.
இப்போ வந்து கட்டடம் போட்டு இப்போ ஆரம்பித்து கடை கட்டுறாங்க. அது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருந்ததை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. யார் பிடிஓ, தாசில்தார், கலெக்டரு, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தேன். என்னன்னு இந்த வெளியே எந்த அதிகாரியும் கண்டுக்கல. அது வந்து உடனடியாக மீட்டு பொதுமக்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் பிரதிநிதி கைவிரித்த நிலையில் அடுத்த கட்ட முயற்சியாக அரசு நிர்வாகத்தை சேர்ந்த அதிகாரிகளான RI, BDO, வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோரிடம் மக்கள் மனு கொடுத்துள்ளனர். அரசு அதிகாரிகளிடமும் தங்களுக்கு பயனில்லை என்கின்றனர் மஷார் ஊர் மக்கள். இந்த நிலையில் முறைகேடாக பட்டா வாங்கி நிழற்குடை இருந்த இடத்தில் கட்டப்பட்டு வரும் கடைக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் 3,50,000 ரூபாய் மானியம் ஒதுக்கி முதற்கட்டமாக 50,000 ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் கூறுகின்றனர் மஷார் ஊர் மக்கள். ஏழை எளிய மக்கள் ஏராளமானோர் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் பதிவு செய்து தமக்கு மானியம் கிடைக்காதா என ஏங்கி தவிக்கும் நிலையில் இவ்வளவு சுலபமாக இந்த இடத்திற்கு எப்படி மானியம் கிடைத்தது என அனைவரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
பணம் வாங்கிக்கின்னு பட்டா கொடுத்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கவும், பின்பு அந்த இடத்தை அப்புறப்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவும், இந்த திமுக அராஜக ஆட்சியால் இந்த மாதிரி அவலமான நிலைக்கு மசார் கிராமம் தள்ளப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கிறார்கள்.
அரசு திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கொம்பாகவும் அதிகாரம் அரசியல் பலம் உள்ளவர்களுக்கு எளிமையாகவும் கிடைப்பதாக மஷார் கிராம மக்கள் புலம்புகின்றனர். பயணியர் நிழற்குடையை இடித்த நபர்களை கண்டறியாமல் அந்த இடத்திற்கு முறைகேடாக பட்டா வழங்கியும் அதற்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் மானியமும் வழங்கியதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ.வேலுவிடம் மனு அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என மஷார் ஊர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது என்று மார்த்தட்டிக் கொள்ளும் முதல்வருக்கு எளிய மக்களை ஏமாற்றிய அதிகாரிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பாரா என மாஷார் ஊர் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். 40 ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த நிழற்குடை மீண்டும் புதிதாக கட்டப்பட வேண்டும் என்பதே மஷார் பகுதி மக்களின் கோரிக்கையும் எதிர்பார்ப்புமாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபாகரன்.